Tamil இந்த சேனல் வழியாக பார்க்க போகிற நால்வர் பெருமக்கள். நால்வர் பெருமக்களை தான் நம்ம முதல்ல நம்ம வணங்க வேண்டியது இருக்கிறது. இப்படி முதலானவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடியவர் திருஞான சம்பந்தர். திரு திரு என்பது எம்பெருமான், ஞானம், ஞானம் வந்து பெற்ற, ஞானம் பெற்ற ஒருவர். இந்த ஞானத்தை பெற்ற ஒருவரும் திருவோடு கனெக்ட் ஆகி எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது தான் சம்பந்தம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சம்பந்தம்? இதுதான் திருஞான சம்பந்தம். திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர் யார்? ஞானப்பால் உண்டவர். ஞானப்பால் உண்டு பால் கொடுத்து தோளுடைய செவியனை பாட வைத்தவர். திருஞான சம்பந்தால் பாடப்பட்ட எத்தனையோ பாடல்கள் உண்டு. ஆனால் நம்முடைய பூமி கடவுளாகிய திரு அண்ணாமலையாரை பாடிய உண்ணாமுலை உமையாள் உண்ணாகிய ஒருவன். இந்த பாடல் அனைவரும் மிகவும் அறிந்தது. அந்த நான்கு வரிகள்.
Unnamulai umayalodu உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
இப்படி ஞானசம்பந்த பெருமானால் பாடப்பட்டது இந்த அண்ணாமலையார் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பதிகம். இப்படி ஞானசம்பந்த பெருமானால் எத்தனையோ பாடல்கள் எத்தனையோ வகையில் பதிகங்களாக பாராயணமாக நம்ம சைவத்தோடு தொடர்பு கொண்டிருந்தாலும், அடுத்து இவருடைய 6ஆம் நூற்றாண்டு காலத்திலே இன்னொருவர் உருவாகிறார். அவர் தான் திருநாவுக்கரசு பெருமான்.